நேத்து கரூர் மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெரும் விழா அந்த விழாவை கரூர் மாவட்டத்தில் நேற்று நடத்தியிருக்கின்றார்கள் அதை பார்க்கும் பொழுது ஐயோ பாவம் என்றுதான் தோன்றியது காரணம் இதே கரூர் மாவட்டத்திற்கு சுமார் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்த பொழுது அவர் பேசிய வசனம் இந்த மாவட்டத்தில் ரெண்டு திருடங்கு இருக்காங்க ஒரு பெரிய திருடன் செந்தில் பாலாஜி சின்ன திருட செந்தில் பாலாஜி தம்பி அப்படின்னு பேசிட்டு போனார் எட்டு ஆண்டுகள் கழித்து அதே கரூர் மாவட்டத்தில் அவர் மேடையில் பேசும்பொழுது உலகமாக உத்தமர் செந்தில் பாலாஜி இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு மனிதர் செந்தில் பாலாஜியுடைய தம்பி சர்டிபிகேட் கொடுத்தார் இன்னைக்கு திமுகவினுடைய முப்பெரும் விழா இப்படிதான் நடந்திருக்கு எந்த மாவட்டத்தில் எட்டாண்டுகளுக்கு முன்பு இருவருக்கு திருடர் பட்டம் கொடுத்தாரோ ஊழல் பட்டம் கொடுத்தாரோ இன்னைக்கு அதே மாவட்டத்தில் அந்த ரெண்டு பேர்த்த வச்சு அந்த விழாவை நடத்தி இருக்கும் பொழுது நமக்கு என்ன தெரியுதுன்னா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு மண் குதிரையின் மீது அமர்ந்து காவேரி கரையை நோக்கி போறார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு மண் குதிரையில காவேரி கரைக்கு போறாரு அந்த வரக்கூடிய ஆற்று வெள்ளத்துல குதிரையெல்லாம் அடித்து போன பிறகு அவர் தப்பிப்பதே எனக்கு கஷ்டமா இருக்கு அதனால் மேடையில் அமர்ந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு பாடம் எடுக்கிறார் எப்படி இருக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு நாளும் கூட தமிழக மக்களுடைய இதயத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றோம் இந்த நிகழ்வும் ஒரு சாட்சி தான் அதனால் அந்த கரூர் மாவட்டத்தில் நடந்த முப்பெரும் விழாவே திமுக அரசில் சாராய காசல் நடத்தப்பட்ட விழா சாராய மந்திரியாக மூன்று ஆண்டுகள் பணி செய்து அவர் சம்பாதித்த பணத்தில் தான் இன்னைக்கு இத்தனை ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய விழாவே நடக்குதுன்னா இதைவிட ஐயோ பாவம் என்று சொல்வதற்கு வேற என்ன சான்று வேண்டும் அதனால் முதலமைச்சர் அவர் கண்ணாடியில் எப்படிப்பட்ட ஊழல்வாதிகளை கட்சியில வச்சுக்கிட்டு எப்படி சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு அதுல ஒரு விழா நடத்துறாரு அந்த மேடையில ஏதோ ஒரு பெரிய சாதனையை செய்தது போல எங்களுக்கு அறிவுரை வழங்குறார் அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் ஐயா கண்ணாடி கண்ணாடியை பாருங்க முகத்தை பாருங்க எப்படிப்பட்ட ஊழல்வாதிகளை வச்சிருக்கீங்கன்னு பாருங்க அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சிக்கு அறிவுரை கொடுக்கும்